நாம் தமிழர் சின்னத்தை பறிச்சிட்டாங்களே, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களின் சின்னத்தை வந்து பறிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ கேட்டதுக்கு இந்த விவசாயி சின்னத்தை வந்து பறிச்சதை பற்றி நம்ம கருத்து என்ன அப்படின்னா, அது வந்து ஒரு தப்பான விஷயம்தான். இதில் ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று வந்து பாலிசி படி பார்க்கலாம், இன்னொன்று வந்து ஜனநாயக உரிமைப்படி பார்க்கலாம். இது பாலிசி படி பார்க்கலாம். ஒரு விண்டோக்குள்ளே வந்து அதை அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ல தான் நம்ம வந்து கொடுப்போங்கிறாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு தான் கொடுப்போங்கிறாங்க. சரி, ஓகே, அப்படியே பார்த்தா கூட ஒரு விண்டோக்குள்ளே ஒரு காலம் இருக்கும். ஒரு 1 day to 30 days அப்படின்னா அதுக்குள்ளே வந்து அவங்க கொடுத்து அதை விசாரித்து தான் பண்ணணும். யாரோ ஒருத்தன் வந்து முன்னாடியே கொடுத்துட்டான், அந்த 30 டேஸுக்குள்ளே வந்து வந்து ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் வந்த உடனே எடுத்து கொடுக்குறதுங்கிறது நியாயமற்றது. அவங்க என்ன சொல்கிறாங்க, கிளைம் பண்ணுறாங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து இவங்க வந்து கேட்டாங்க நான் கொடுத்துட்டேங்கிறாங்க. அது மிக மிக தவறானது, அநாகரிகம் கூட. ஏன் தெரியுமா, இவங்க வந்து ஒரு கட்சி வந்து அங்கீகரிக்கிறதுக்கு 8% சொல்கிறாங்க, இவங்க கிட்டத்தட்ட 7% எடுத்திருக்காங்க. அந்த 7%லேருந்து 8% போகிறதுக்கு வந்துட்டு 1% தேவைப்படுது. அந்த 1% இந்த வர்ற எலெக்ஷனை கண்டிப்பாக எடுத்திருக்க முடியும். இதை வந்து அவங்க கழுத்தை நெரித்து செய்யறதுக்கு சமமான ஒரு விஷயம் தான் தேர்தல் கமிஷன் பண்ணுது. ஸோ அவங்க பாலிசி படி எடுத்துக்கிட்டா ஏன் இவ்வளோ ரஷ் பண்ணணும், இப்படி ஏன் வந்து பண்ணணும்? அந்த கட்சி வந்து அந்த சின்னத்தை பறிச்ச கட்சி வந்துட்டு சாதாரண ஒரு கட்சி 100 200 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஸோ ஜனநாயக முறைப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நாம் தமிழர் பண்ணது வந்து பெரிய குற்றமோ கொலை குற்றமோ கிடையவே கிடையாது. இங்கே வந்து உரிமை வந்து காக்கப்படணும். வந்தாங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஒருத்தவங்க வச்சிருக்காங்கன்னா கேட்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிகள் வந்துட்டு அவங்க பயங்கர ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு எலெக்ஷன், இன்னைக்கு அரசியல் அப்படின்னாலே அது நாம் தமிழர் கட்சி தான் இருக்கிறாங்க. டெய்லி பேசிஸில் பார்த்தீங்கன்னா சீமானோ சீமானுக்கு அடுத்து உள்ள பேச்சாளர்களோ அவங்க தான் வந்து ரோட்டுக்கு வந்து பல விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. அதனால நாங்கள் வந்து மறந்துட்டோம் சொல்றதெல்லாம் வந்து நியாயம் இல்லை தான். பட் வளர்கிற கட்சி மன்னிக்கலாம். இங்கே வந்து பெரிய குற்றம் கிடையாது. எல்லாருமே மிஸ்டேக் பண்ணுவாங்க, எல்லாருமே தவறுகள் பண்ணுவாங்க. அந்த தவறுகளை வந்து திருத்திக்க முடியும். அந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல அவங்க சைடு ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குது. சரி, ரெண்டாவது இன்னொரு தேர்டு என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சி வந்துட்டு சின்னத்தை வச்சு தான் வளர முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களுடைய கட்சியோ வந்து சீமான் அவர்களுக்கும் அவங்க மேலுள்ள கொள்கை கோட்பாடுக்காக தான் ஓட்டு இங்கே போடப்படுது. தேடி தேடி தான் போடுறாங்க. அவங்க எடுத்த 35 லட்சம் ஓட்டுமே அப்படின்னா தேடி தேடி தான் போடப்பட்டது. இன்னைக்கு அந்த கட்சி சிம்பலை பறிக்கிறதுனால அந்த எந்த ஓட்டுமே சிதையாது, அது இன்க்ரீஸ் ஆகத்தான் போகுது. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதற்கு முன்னாடி நீங்க பார்த்தீங்கன்னா இரட்டை இலையோ உதயசூரியனோ, இரட்டை இலை படுபாதாளத்துக்கு போயிருக்குது, உதயசூரியன் படுபாதாளத்துக்கு போயிருக்கு. ஒரு சிம்பலால தான் ஒரு கட்சி வளருதுன்னா அவங்க ஏன் வந்து இவ்வளோ ஏற்றம் இறக்கம் வருது? ஸோ மக்கள் வந்து தேர்ந்து செலக்ட் பண்ணி தான் போடுறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களுடைய தம்பிகளோ வந்து இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இது வந்து ஒரு ஏறுமுகம் தான். அவங்க பல தடைகளை வந்து தாண்டி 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 வந்திருக்காங்க. இது ஒரு தடைக்கல் தான். இந்த சிம்பத்தி வந்து பயங்கரமாக கிரியேட் ஆக போகுது. ஆளும் பாரதிய ஜனதா தான் இதை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருடைய வந்து ஒரு பார்வை. அது சரியா தப்பா நமக்கு தெரியாது. ஆனால் அப்படித்தான் இருக்கும் சூழ்நிலை. அரசியல் அப்படிங்கும்போது அதான் பார்ப்பாங்க. யார் இதை செய்வதற்கு தைரியம் இருக்குது அப்படின்னா ஆளும் பாரதிய ஜனதாவுக்கு தான் இந்த தைரியம் இருக்குது. ஸோ அதனால் அவங்க மேலே இந்த குற்றம் வரும். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு தான் பாதிப்பு, நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பே கிடையாது. அவங்க வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க.